அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. பணம் சீரீஸில் இன்றைக்கி வேற ஒரு விஷயத்தை வித்தியாசமான கோணத்திலிருந்து பார்க்க போகிறோம். இது சின்ன சின்ன குட்டி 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 கதைகளை சேர்த்து பேச போகிற விஷயம். அந்த கதை வந்து பேச்சோட சுவாரஸ்யத்தை கூட்டுவதற்காக, பொழுதுபோக்குக்காக அல்ல. முதல் விஷயம் வந்து ஒரு கூட்டு குடும்ப வாழ்க்கை அப்படின்ற ஒரு விஷயமே எனக்கு மிஸ் ஆ போச்சு, மிஸ் ஆகிடுச்சு. ஒரு கதையில் வந்து ஒரு அம்மா, ஒரு பையன், ஒரு அப்பா, அக்கா தங்கை கூட்டாக வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த பையன் வேலைக்கு போய் முதல் மாதம் சம்பளம் வாங்குறான். அப்போ முதல் மாதம் சம்பளத்தை அம்மாட்ட கொடுக்குறான். கொடுக்கும்பொழுது அம்மா, இல்லை இல்லை, இந்த நீ நல்லா இருக்கிறதுக்கு ஓடாது தேஞ்சு போனவர் வந்து உங்கள் அப்பா தான், உங்கள் அப்பாட்ட கொடுன்னு சொல்கிறாரு. பையன் மறுத்துக்கிட்டே இருக்கான். இல்லை முடியாதும்மா, நீ தான் வாங்கணுமா, அதான் சரியாக இருக்குமான்ட்டு. அம்மா வந்து பத்து வாட்டி சொல்லிட்டாங்க, இவனும் பத்து வாட்டி நான் உங்கள்கிட்ட தான் கொடுப்பேன்னு சொல்கிறான் அந்த பையன். அம்மா நீ என்கிட்ட கொடுக்கூடாது, அப்பாட்ட தான் கொடுக்குறேன்ட்டு. உடனே அக்கா வந்து கோவப்பட்டு அடிச்சிடுவாங்க. என்னடா திமிரு அம்மாவை எதிர்த்து பேசிகிட்டு இருக்க, அப்பாட்ட கொடுன்னா கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொன்ன உடனே அக்கா, நீ என்னக்கா நீ என்ன புரிஞ்சுக்காமல் இருக்கக்கா, நம்மெல்லாம் அப்படியே அப்பா அம்மா வளர்த்துருக்காங்க. அப்பா வந்து நான் வந்து ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டும்போதோ காலேஜுக்கு ஃபீஸ் கட்டும்போதோ எதையோ அடமானம் வச்சு எதையோ சங்கடப்பட்டு யார்ட்டையோ கடன் வாங்கி என்னை மட்டும் நல்லா படிக்க வச்சாங்க. அப்போ அவர் எப்போதுமே கொடுத்துக்கிட்டே இருப்பார். கை மேலே இருக்கும், வாங்குற கை என்னோடய கை எப்போதுமே கீழே இருக்கும். இப்போ நான் சம்பளம் வாங்கிட்டேன்னு ஒரு கவரை கொண்டு போய் அவர்கிட்ட நான் கொடுத்தேன்னா என் கை மேலே இருக்கும், அவரோட கை கீழே இருக்கும்க்கா. அது நான் எனக்கு அதில் உடன்பாடு இல்லைக்கா. நம்ம அப்பா என்றைக்குமே கை அவரோட கை தாழக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு எமோஷனலான கதை ஒன்று படித்தேன். அது அந்த கதை வந்து சாதாரண கதையாக நீங்கள் வந்து நகர்ந்து போயிட முடியாது. இது போல தான் வந்து நம்ம நம்முடைய தமிழ் தமிழ் கல்ச்சர் இப்படி தான் இருந்திருந்தது. இன்றைக்கி இந்த பாழா போன சீரியல்களால், பாழா போன படங்கள், சினிமா படங்களால் இன்றைக்கி வந்து எல்லாருமே ஒரு ஹீரோ அண்ட் ஹீரோயின் ஆட்டிடியூடோட மணி பவரால், மணி ஃப்ரீடத்தால் தவறுதலாக மாறிட்டாங்கன்றது வருத்தத்துக்குரிய விஷயம். அந்த இடத்துல அந்த பையன் வந்து அப்பாட்ட இந்த காரணத்துக்காக தான் நான் வந்து கொடுக்கலன்னு சொன்னபோது அவங்க அம்மா வந்து அப்படியே பீறிட்டு அழுததாக அந்த கதை முடியும். அந்த நீங்கள் அதே போல் சூழ்நிலை வளர்ந்தாங்கன்னா வளர்ந்தது வளர்க்கப்பட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கதையோட வழி புரியும்.
நிறைய இடங்கள்ல வந்து அண்ணன் தம்பிகள் நான் பார்த்துருக்கேன். எங்கள் அண்ணன் வந்து சாதாரண இல்லை, எங்கள் அப்பாவுடைய முகத்தை எங்கள் அண்ணன்கிட்ட பார்க்குறேன்னு சொன்ன அண்ணன்கள் உண்டு, தம்பிகள் உண்டு. என் தம்பி சாதாரண இல்லை, ரொம்ப நல்லவன், என் மூத்த பையன் மாதிரி, என் மூத்த என்னோட எனக்கு இருக்க பையனுடைய முகம்தான் அவனை நான் எப்போ பார்த்தாலும் எனக்கு ஒரு முதல் பையன் மாதிரி அப்படின்னு சொன்ன அண்ணனுங்களாம் உண்டு, தம்பிகளும் உண்டு இந்த பூமியில். ஆனால் இன்றைக்கி எங்கள் அண்ணங்க வந்து ரொம்ப நல்ல ஆள் தான், என் தம்பி நல்ல ஆள் தான். பத்து வருஷம் ஆச்சுங்க பேசி, பதினஞ்சு வருஷங்க பேசி. எங்கள் அம்மாவை யார் வச்சுக்கன்னு சண்டைங்க. எங்கள் அம்மா வந்து நியாயமாக இல்லைங்க, எங்கள் அக்கா தங்கச்சி எல்லாருமே சொத்துக்காக சண்டைங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி வாசகங்களும் ஒரு பக்கம் நம்ம கேட்டுட்ருக்கோம், இந்த மாதிரி வாக்கியங்களும் நம்ம கேட்குறோம். இதுக்கு காரணம் என்ன? ஒரு இடத்துல அந்த பையன் வந்து அவங்க அம்மா அம்மா அப்பாட்ட வந்து பணம் கொடுக்குற விஷயத்தில் அம்மாட்ட தான் கொடுப்பேன்னும் போது அதில் வந்து ஒரு ஒரு எமோஷ்னல் பாண்டிங் இருந்தது. மற்ற இடத்துலலாம் வந்து மணி தான் பெரிய ப்ளே பண்ணுது. அப்போ அந்த பணம் மணி ஃப்ரீடம் வந்ததுனால உறவுகள்லாம் உடஞ்சி போயிருக்கின்றதை நம்ம கவனிக்கணும். அப்போது எந்த சூழ்நிலையும் எந்த காலகட்டத்திலையும் பணம் உறவுகளை பிரிக்க விடக்கூடாது அப்படின்றத முதல் விஷயமா எடுத்துக்கொள்ளுங்க. இது இதில் வந்து ஒரு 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 முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு இப்போ இந்த வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நான் கிடையாது, ஆனால் அதை வந்து என்னோடய டீமில் இருக்கிற சிலர் வந்து இன்னும் பார்த்துட்ருக்காங்க. இன்னும் நிறைய பேர் என்கிட்ட வந்து என்கொயரி பண்ணுறதால என்னோடய ஆஃபீஸ்க்கோ என்னுடைய அலுவலகத்துக்கோ என்னுடைய வெளிநாட்டு அலுவலக நம்பருக்கெலாம் என்கொயரி பண்ணுறதுனால நான் பண்ணலை, என் டீம் மெம்பர்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை நான் சொல்லியிருந்தேன். அது வந்து நான் யார்ட்டையும் கலந்து பேசாமல் நான் சொல்லிட்டேன். ஆனால் கலந்து பேசியிருக்கணும். ஏன்னா அந்த ஆண்டாள் வாஸ்து என்பது என்னுடைய குழந்தை கிடையாது. இப்போது அது வளர்ந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ அது டீம் ஆஃப் பீப்புள் வச்சுருக்காங்க. துரதிருஷ்டவசமாக அதை எடுக்கிறேன்னு சொன்னவர் வந்து நாம் தனியாக தான் எடுப்பேன், நான் இவர் கூட சேர்ந்து பண்ண மாட்டேன், அவர் கூட சேர்ந்து பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறார். அவர் வந்து அங்கே சம்பாதிக்கிறாரு, இங்கே சம்பாதிக்கிறாரு, அவர் வந்து நல்லவர் கிடையாது, உங்களை விட்டு ஒரு நாலு நல்லவங்க போயிட்டாங்கன்னா அதுக்கு அந்த இவர் பண்ண விஷயங்கள் தான் போட்டு கொடுத்து தான் காரணம்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டுக்கெல்லாம் சொன்னபோது நான் ரொம்ப மனமுடைந்து போனேன். அவருக்கு கடன் இருக்குது அப்படின்னு சொன்னதுனால, அவருக்கு எல்லா இடத்துலையுமே வந்து கன்ஸ்ட்ரக்ஷனில் கெட்ட பேர் ஏற்படுறதுனால, அவருக்கு பண தேவை இருப்பதனால தேவையில்லாமல் ஒரு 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 இன்றைக்கி ஒரு இருபது லட்ச ரூபா ஒருத்தனுக்கு வந்து ஒரு ஹோட்டலில் வீட்டில் ஏதோ விற்று அவன் வந்து இப்போ சூசைட் பண்ணுற மனநிலை இருப்பதால், இது போன்று தொடர்ந்து கம்ப்ளைண்ட்ஸ் வர்றதுனால, அப்போ நீ ஒன்று உருப்படியாக இந்த சப்ஜெக்டாவது பண்ணு, இது பாவமோ புண்ணியமோ அது நீ பண்ணுற உன்னுடைய கர்மா சம்மந்தப்பட்டது, தயவுசெய்து இது இதை பாரு, இந்த கிளாஸ் எடு அப்படின்னு சொன்னது ஐடியா நான் சொன்னதுனால தான். முதல் முறையை நான் சொன்னது போது அவர் கேட்கல, ரெண்டாவது முறை சொன்னபோது கேட்டார். ஒரே ஒரு நாளில் வந்து இன்னொருத்தரையும் கூட வச்சுக்கோ ஹெல்ப்புக்கு அப்படின்னும் போது முடியவே முடியாதுன்னு அந்த ஆணித்தனமாக அடித்து சொல்லிட்டார். சொன்னதோடு நின்று இருந்தால் ப்ராப்ளம் கிடையாது. அவர் சொல்லும்போது இவர் சரியான ஆள் இல்லைன்னு எனக்கு ஒரு அட்வைஸு. நான் இன்னும் எங்கள் அம்மா அது மார்பில் பால் குடிக்கிற பிள்ளை கிடையாது.
என்னோட கல்யாண வயதில் எனக்கு பொன் குழந்தை இருக்கா, பொண்ணு இருக்கா அப்படின்றது தான் இங்கே கவனிக்கத்தக்கது. எனக்கு யார் நல்லது நல்லவர்கள் கெட்டவர்கள் அப்படின்றது வந்து சில காலங்கள் தீர்மானிக்க முடியாமல் இருந்திருக்கலாம். எனக்கு இன்னும் நான் வந்து கை குழந்தை கிடையாது. அப்போது ஒரு சண்டை போடும்போது டீச்சர் என்னை வந்து மட்டும் நீங்கள் அடிக்கிறீங்க, அவன் அன்றைக்கி அந்த கொய்யாப்பழம் திருடி சாப்பிட்டான், புளியம்பழம் புளியம்பழம் சாப்பிட்டு திரும்பி திருடி சாப்பிட்டான்னு ஒரு பத்து பேரை போட்டு கொடுக்குற மாதிரி, இவன் அவனை பற்றி உங்களுக்கு தெரியாது, இவன் வந்து கெட்டவன், இவன் நல்லவன் கிடையாது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறான்னா, அப்போ அது முதல்லயே சொல்லியிருக்கணும் இல்லையா? முதல்லயே பயணப்படும் போது சொல்லணும் இல்லையா? கேட்டால் நான் போட்டு கொடுக்குற பழக்கம் எனக்கு இல்லை அப்படின்றது. அப்போ அந்த பழக்கம் இல்லைன்னா எப்போயுமே அதை சொல்லக்கூடாது. அப்போ இந்த இடத்துல அந்த பணம் வந்து அடுத்தவன் சம்பாதிச்சா அதை பொறாமையாக பார்க்குற குணம் இருக்குது பார்த்தீங்களா, அது மிக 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 ஆபத்தானது. அடுத்தவன் சம்பாதிக்கலாம், அவன் புரோக்கரேஜ் பண்ணலாம், அவன் வந்து வாஸ்து பார்க்கலாம், அவன் வந்து காசிக்கு கூட்டு போகலாம், இல்லை ஜெர்மனிக்கு கூட்டு போகலாம், ஏதோ ஒரு விஷயம். அவன் டெய்லி போகிறான், அந்த ஒரு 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 வெளியில் வீட்டை விட்டு வெளில போய் ச பணத்துக்காக போய் நிற்கிறான், அதனால் அவனுக்கு பணம் வருது. அவனுக்கு அங்கெல்லாம் பணம் வருது, அதனால் அவனை இங்கே சேர்க்க முடியாதுன்னு சொல்கிறதுக்கு அதிகாரம் அவர் கொடுக்கப்படல. அதனால் வந்து இதன் மூலமாக நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, அடுத்தவங்களுக்கு பணத்தை பார்த்து தயவு செய்து பொறாமப்படாதீர்கள். அடுத்தவங்களுக்கு பணம் சம்பாதிப்பது வந்து உங்களுக்கு பிடிக்காமல் பிடிக்காமல் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது வந்து அடிப்படையிலே உங்களோட தவறு, உங்கள்கிட்ட தவறு இருக்குன்னு அர்த்தம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து the moment when I when I when he said this நான் சொல்கிறேன், நல்லதோ கெட்டதோ என்ன நீ எதுவுமே கூப்பிட்டுக்காத. எனக்கெல்லாம் வந்து கிளியர் கட்டாக எனக்கு எனக்கு யார் என்னன்னு எனக்கு தெரியும். ஏன்னா சிலர்லாம் மரணத்தின் மரணத்து மரண தருவாயில் கூட, மரணம் அடைந்த பிறகு கூட நான் இவங்கெல்லாம் என்னை பாத்திரக்கூடாதுன்ற ஒரு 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 லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணால் இந்த பணத்துக்காக தன்னை மாற்றிக்கொண்ட அந்த நபரை தான் நான் சொல்வேன். ஸோ அந்த வகையில் நீங்கள் அனைவருமே எமோஷ்னலான எமோஷன் ரொம்ப முக்கியம். எனர்ஜி இன் மோஷன், அது வந்து பாண்டிங்கோடு இருக்கணும், அன்போடு இருக்கணும், ஆத்மார்த்தமாக இருக்கணுன்றது நீங்கள் புரிஞ்சுங்க. பணத்துக்கான அந்த திமிர் வரக்கூடாது. பணம் எல்லாருமே சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுங்க, நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நல்லா இருப்பீங்க. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இன்றைக்கி வந்து காலையில் நான் பிளட் டெஸ்ட் கொடுக்க போனோம். ஆர்பிட்டோ ஏஷியான்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கம்பெனி, அது திருப்பூர் ஹெட் குவார்ட்டர்ஸாக கொண்டது. கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் கூட திருப்பூர் தான் அந்த ஓனர், மேகலாமணி ஐயாவுடைய பையனுடைய நிறுவனம் அது. எனக்கு நல்லா தெரியும், நான் நான் என்னை யாராவது பார்த்துட்டாங்கன்னா இவங்க வந்து பணம் வாங்க மாட்டாங்கன்னு தெரியும். அதனால் நான் வந்து பார்த்தேன், காரில் உட்காந்து பார்த்தேன், எனக்கு தெரிஞ்ச முகம் எதுவும் இல்லை. டக்குன்னு போகிறேன் அந்த பொண்ணுக்கிட்ட எனக்கு இந்த இந்த டெஸ்ட்லாம் எடுக்கணும்னு சொல்கிறேன். உடனே அந்த பொண்ணெல்லாம் சொல்லிவிட்டு சார் ஆயிரத்தி ஐநூறுரூவா பே பண்ணணும்னு சொல்லிவிட்டு நான் உள்ளே போய் டெஸ்ட்லாம் எடுத்துட்டேன், அந்த பிளட்லாம் கொடுத்துட்டேன். அவங்க வீடியோ கேமராவில் வந்து அந்த ஹெட்டு பார்த்துட்டு உடனே ஓடி வர்றாரு. என்ன சார் ஆச்சரியமாக இருக்குது, நீங்கள் என்ன சார் பணத்தை போய் பாக்கெட்டு உள்ளே வைங்க சார்னு சொல்லி திருட்டி, இன்றைக்கி தான் எங்கள் ஓனருக்கு பர்த்டே, நல்ல நாள் அது மாதிரி இங்கே வந்திருக்கீங்க, ரொம்ப சத்தம் போட்டார். இது நம்மளுடைய, இது எங்களோடது இல்லை சார், நம்மளோட கம்பெனி சார், நீங்கள் எப்படி பணம் பே பண்ணலான்னு சொல்லிட்டு. அப்போது நீங்கள் உங்களுடைய நாடி நரம்பெல்லாம் ஒரு ஒரு இன்ச்சும் அடுத்தவங்க உதவணும்னு உண்மையான நீங்கள் உண்மையாக நினச்சிங்கன்னா உங்கள்கிட்ட அனாவசியமாக ஒரு ரூபாய் கூட பறிக்கப்படாது. எனக்கு ரொம்ப வருத்தம், அவர் நீங்கள் பணம் விடாமல் எனக்கு கொடுக்க விடாமல் பண்ணதில்லை. ஆனால் அவர் சொன்ன வாக்கியம், இது நம்ம கம்பெனி நீங்கள் எப்படி பே பண்ணலாம், எனக்கு இதுக்கு முன்னாடி ஒரு நூ நூறு வாட்டி பிளட் டெஸ்ட் இருந்தாலும் நூறு வாட்டி பணம் வாங்கலை, இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான். ஏன்னா இவங்கள்ட்ட தான் லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, பெஸ்ட்டு வந்து ஒரு கிளினிக்கல் லேபு அப்படின்றதுனால நான் அங்கே போனேன். ஆனால் நான் அந்த பணம் கொடுக்குற நேரத்தில் அவன் வந்து ஓடி வந்துட்டார். ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து யார் நிற்கிறான்னு பார்த்தா பார்த்தா நீங்கள் நிற்கிறீங்க, நான் எங்கேயோ பார்த்த உருவமாக இருக்குன்னு அதான் கீழே வந்தேன் சார். என்ன சொக்கலிங்க சார் இப்படி பண்ணுறீங்களான்னு திட்டினார். அவர் பம்மலில் அவர் வீடு. அப்புறம் நான் சம்பவம் கொடுத்துட்டு வந்துட்டேன். That is matter. But point என்னென்னா, நல்லது பண்ணால் நல்லது நடக்கும். உங்களுடைய பணம் விரயமாகின்றது அப்படின்னு சொன்னால் நீங்கள் எங்கேயோ தப்பாக இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்கள் பணம் சேவ் பண்ணப்படுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் எங்கேயோ நல்லது பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம். இதுதான் வந்து என்னுடைய வே ஆஃப் லைஃப். அப்போது நான் அடுத்த நான் இப்போவும் சொல்கிறேன் எப்போவும் சொல்கிறேன், என் கூட இருக்கவங்க நான் நான் வந்து சில விஷயங்கள்ல எனக்கு கோபம் உண்டு. தவறுதலாக வாஸ்து சொல்லி கொடுத்தவங்க மேலே எனக்கு பயங்கர கோபம் உண்டு. ஆனால் அவங்க பணம் சம்பாதிச்சா நான் என்றைக்குமே நான் கோவப்பட்டதில்லை. என் கூட ஒரு தம்பி இருக்கார் மனச்சனூரில். அவர் வந்து நான் வாங்குறது மூணு மடங்கு ஃபீஸ் வாங்குறாரு. என்கிட்டயே போய் சொல்லுவார், அண்ணே அதுக்கு தான் போயிருக்கேண்ணே, உங்கள் வேலையாக தான் போயிருக்கேன்னு சொல்லுவார். அங்கே பார்த்தா நாலு வாஸ்தை பயன் பண்ணி பார்ப்பார். எனக்கு அது ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா அவரை நம்பி ஒரு பத்து பேர் இருக்காங்க. அவர் நல்ல மனிதர், சிறந்த மனிதர். அவர் என்ன ஃபீஸ் வாங்கினா எனக்கு என்ன ப்ராப்ளம்? ஏன்னா அவருக்கு நான் அரிசி வாங்கி தரப்போடல, பருப்பு வாங்கி தரப்போடல. அவர் வீட்டுக்கு அரிசி பருப்புனா அவர் போய் வேலை பார்த்தா தானே முடியும். அப்போ இந்த இதில் நான் தெளிவாக இருக்கேன். அப்போ என் கூட இருக்கவங்க எல்லாருமே நான் உயரும்பொழுது, இப்போ நான் வந்து ஒரு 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 கார் ஒரு கோடி ரூபாய் கார் வச்சுருக்கேன்னா, என் கூட இருக்கவங்க வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா பைக்காக வச்சுருக்கணும்ல, ஒரு செகண்ட் ஹேண்ட் காராக வச்சுருக்கணும்ல. எல்லாரும் சைக்கிளில் வரணும். நம்ம கூட இருக்க எத்தனை பேரும் பிச்சைக்காரனாக இருக்கணும். ஏன் ஒரு வேளை சோத்து கூட கஷ்டப்பட்டு நிற்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களோட வளர்ச்சி வளர்ச்சியே இல்லை என்பது தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். The point is very clear. எந்த சூழ்நிலை எந்த காலகட்டத்திலுமே நீங்கள் வந்து அடுத்தவர்கள் வந்து பணம் பண்ணுறாங்க மட்டும் பொறாமப்பட்டுறாதீங்க, அது உங்களை அழித்து ஒழித்து விடும். ரெண்டாவது விஷயம், வெளிப்படையாக இருங்க. இது வந்து ஒரு ஒரு பெர்னாட் ஷா கதையில் ஒருக்கு ஒருத்தர் லெட்டர் எழுதுறார், உங்களுடைய ஃபோட்டோவும் கையொப்பமும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவரோட பிஏ வந்து அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுறாரு. ரெண்டாவது கடிதம் எழுதுறார், இது நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் வச்சு கொண்டாடுறதுக்கெலாம் இல்லை, எனக்கு வந்து ஒரு நாள் ஒரு நூறு டாலர் கிடச்சுன்னா அதை வச்சு நான் ஒரு ரெண்டு மூணு செலவு இருக்குது, அதை நான் மீட் அவுட் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு உடனே அவர் வந்து கையெழுத்து போட்டு ஃபோட்டோ அனுப்பிச்சார். ஏன்னா அவன் வெளிப்படையாக நான் எதுக்காக உங்கள்கிட்ட வரேன்னு சொல்லிட்டான், அதனால் நான் அனுப்பிச்சான்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னா வெளிப்படைத்தன்மை ரொம்ப முக்கியம்.
அதாவது சுற்றி வளைச்செல்லாம் பேசக்கூடாது. எஸ் நோனா எஸ் நோ, அவ்வளோதான். எனக்கு இது வேணும், இது வேணும். You should be very clear, ப்ரிசைஸாக இருக்கணும். அப்போது நீங்கள் அந்த வெளிப்படைத்தன்மை எவன்கிட்ட இருக்கோ அவன் ப்ரிசைஸாக இருப்பான்றது நீங்கள் புரிஞ்சுக்க. மூணாவது விஷயம் வந்து பூமியை வந்து பொறுத்த வரைக்கும் படுத்தால் அது பாய், ஏஞ்சி நடந்தால் அது வந்து நமக்கு பாதை. அப்போ இந்த பூமியை நம்ம எப்படி உபயோகப்படுத்த போகிறோன்றது தான் விஷயம். சிலருக்கு வந்து இந்த பூமியில் லக்கு அப்படின்ற ஒரு விஷயம் பெரிய ரோல் ப்ளே பண்ணும். உதாரணத்துக்கு ஒரு ஒரு மாமியார் மருமகன்கள் கதை. அது மாமியார் வந்து மூன்று மருமகனுக்கும் வந்து யார் நம்ம ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறதுக்காக ஒரு போட்டி வைப்பாள். ஒரு நடு ஆற்றுல ஒரு ஃபஸ்ட்டு மருமகனை கூப்பிட்டு போவா, கீழே விழுந்துருவா. என்னை காப்பாற்றுப்பான்னு சொன்னால் உடனே அவன் காப்பாற்றிடுவான். மாமியாரை காப்பாற்றுறதுக்காக உனக்கு அன்பு பரிசுன்னு சொல்லி மாமியார் அடுத்தாலும் அவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு புது கார் நிற்க நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. ரெண்டாவது மருமகனும் அதே போல் கூப்பிட்டு போவாங்க. அவனும் என்ன பண்ணுவான் வந்து மாமியாரை காப்பாற்றிடுவான். ரெண்டாவது வந்து அவன் அடுத்த நாள் அவன் காலையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மருமகன் வீட்டு காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு புது கார், மாமியாரை காப்பாற்றி என்னுடைய ரெண்டாவது மருமகனுக்கு என் மனமார்ந்த நன்றின்னு சொல்லி ஒரு ஒரு போர்டு வச்சு கார் நிற்கும். மூணாவது மருமகனும் போவாங்க. மூணாவது மருமகன் போகும்போது மூணாவது மூணாவது மருமகனை போகும்போது அவன் வேணும்ட்டே அது மாதிரி ஆற்றுலேருந்து விழுவாங்க. அப்போ மருமகன் சொல்லுவான், எனக்கு வந்து நீச்சல் தெரியும், ஆனால் உன்னை காப்பாற்ற மாட்டேன். காரணம் என்னை போட்டு பாடாக படுத்திருக்க, வறுத்து எடுத்திருக்க, வச்சு செஞ்சுருக்க, நீ நீலாம் உயிரோடு இருந்தோன்னா நான் என் பொண்டாட்டியோட நிம்மதியாக இருக்க முடியாது, தயவுசெய்து போய் சேர்ந்துருன்னு சொல்லிட்டு இவன் வந்து ரொம்ப ஒரு என்ன இருந்தாலும் பொண்டாட்டியோட அம்மா இல்லையா, ஒரு சங்கடத்தோடு வந்து படுப்பான். ஆனால் வந்து அவங்களுக்குள்ளே நமக்கு ஒரு காலம் காரு போயிடுச்சா, கார் பெருசா மாமியார் உயிர் பெருசா அப்படின்னு பார்க்கும்போது அடுத்த நாள் விலை உயர்ந்த ஒரு வெளிநாட்டு கார் நிற்கும். எனக்கு வந்து என் வாழ்க்கையில் சுதந்திரத்தை கொடுத்த என்னுடைய இளைய மருமகனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமனார் ஒரு கிஃப்டை கொடுத்துருப்பார். அப்போ இது வந்து லக்கு. இப்போ இது வந்து இது எல்லா இடத்துலையும் இந்த லக்கு வேலை பார்க்காது. பட் இது வந்து ஒரு ஜோக்காக சொல்லப்பட்ட ஒரு விஷயமா இருந்தால் கூட இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையான அத்தனை வாய்ப்புகளும் அது வந்து வச்சுக்கிட்டே இருக்குது. அது ஒருத்தனுக்கு வந்து இந்தியன் காராக இருக்கலாம், ஒருத்தனுக்கு இன்டர்நேஷ்னல் காராக இருக்கலாம், ஒருத்தனுக்கு ஒரு லட்சம் காராக இருக்கலாம், இன்னொருத்தனுக்கு ஒரு கோடி காராக இருக்கலாம், ஒருத்தனுக்கு ஒரு லட்சம் வீடாக இருக்கலாம், இன்னொருத்தனுக்கு ஒரு கோடி வீடாக இருக்கலாம், ஒரு கோடி ரூபாய் வீடாக இருக்கலாம். அது நம்ம கையில் இல்லை. நம்ம நடந்தோம் அப்படின்னா இந்த பா அந்த பாயாக நினைத்து இந்த பூமியை பாயாக நினைத்து படுக்காமல் அது பாதையாக நினைத்து நம்ம நடந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வரும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். அப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்பொழுது நாம் கவனிக்க வேண்டிய விஷயன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. ஒரு குருகுலத்தில் அந்த குரு வந்து எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சப்ஜெக்ட் எடுப்பார். Science, physics, chemistry, zoology, biology, computer science, அது மாதிரிலாம் எடுப்பார். அன்னைக்கு வந்து கணிதம், மேக்ஸ் எடுக்க வேண்டிய தினம். அப்போ அவர் சொல்லுவார், நான் ஒரு ஒருவருக்கு நாலு குழந்தைகள், முதல் குழந்தைக்கு பத்தாயிரம் பொற்காசு, ரெண்டாவது குழந்தைக்கு பத்தாயிரம் பொற்காசு, நாலு ஆண்கள், மூணாவதுக்கும் பத்தாயிரம் பொற்காசு, நாலாவது ஆளுக்கும் பத்தாயிரம் பொற்காசு கொடுத்துட்றேன். அதாவது அந்த வீட்டோடைய உரிமையாளர், என் லைஃப் முடிய போகுது, அதனால் நல்லா வச்சுங்கன்னு சொல்லிட்டு ஐம்பதாயிரம் பொற்காசு மிச்சம் பத்தாயிரம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பத்தாயிரத்தை கொண்டு போய் அந்த முதல் மகனுக்கு கொடுப்பேன். அப்போ ஒரு கேள்வி அவர் கேட்பார் சீடர்கள்ட்ட, இப்போ இதன் மூலமாக அந்த முதல் மகனுக்கு என்ன வரும் அப்படின்னு சொன்ன எல்லாம் சொல்லுவாங்க. அவனுக்கு பத்தாயிரம் பொற்காசு எக்ஸ்ட்ரானால இருபதாயிரம் பொற்காசு, இருபதாயிரம் பொற்காசுன்னு எல்லாம் சேர்த்த மாதிரி சொல்லுவாங்க. ஒரு சீடன் மட்டும் சொல்ல மாட்டான், பேசாமல் இருப்பான். அவனை பார்த்து எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க, இந்த லூசு பையன் இது கூட தெரியாமல் அரை மென்டல் இப்படி இருக்கியடா அப்படின்னு சொல்லும்போது அவன் சொல்லுவான், அவனுக்கு பத்தாயிரம் பொற்காசு வந்தனால ஆணவம் வரும், அகங்காரம் வரும், திமிரு வரும், தெனாவட்டு வரும், எல்லாத்துக்கும் மேலே தம்பிகளுடைய பணத்தை தன்னை அவங்களுக்கான பணத்தை தான் அவன் எடுத்துக்கிட்டதுனால அதுக்கு பாவமும் வரும் அப்படின்னு சொல்லுவான். உடனே குரு சிரிச்சுக்கிட்டே மற்றெல்லாம் அவன் சொல்லும்போது எள்ளி நல்லா நகையாடுவாங்க. குரு சொல்லுவார், சூப்பர், இது எப்படா கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்பார். நீங்கள் முதல் பையனுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கணிதம் குருவே, என்ன வரும்னு கேட்டிங்கன்னா அது ஆன்மீகம். நீங்கள் ஆன்மீகத்துக்கான கேள்வியை தொட்டிங்க, அதனால் நான் அதுக்கான பதிலை நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அப்போ நாம் வந்து இந்த இடத்துல புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, வார்த்தைகளுக்குள்ள ரீடிங் இன் பிட்வீன் லைன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தைகளுக்கு நடுவில் கூடிய அர்த்தத்தையும் புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு லைனுக்கு கீழே ஒரு ஒரு லைன் இருக்குது, அதுக்கு அடுத்த ஒரு லைன் இருக்குது, நடுவில் பிளாங்காக இருக்கும், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அர்த்தத்தையும் புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு வாசகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அர்த்தத்தையும் புரிஞ்சுக்கணும், சொன்ன விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும், சொல்லாத விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். அப்போ நீங்கள் பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னா அடுத்தவனை பார்த்து பொறாமப்படக்கூடாது. இந்த பூமியை வந்து உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து நிறைய வச்சுருக்கு. அதனால் நீங்கள் வந்து நீங்கள் பாட்டு செயல்பட்டுக்கிட்டே இருக்கணும். அண்ட் மோர் இம்பார்ட்டன்ட்லி வந்து வெளிப்படையாக இருங்க. உங்களுக்கு என்ன வேணுன்றது தெளிவாக பேச கற்றுக்கொள்ளுங்கள். நாலாவது, எல்லாத்த விட அந்த ஸ்மார்ட்னஸ். எனக்கு வந்து என்னுடைய குருநாதர் வந்து இந்த கேட்ட கேள்விக்கு வந்து நான் அந்த அந்த லைன் என்ன வரும் எவ்வளோ வரும்ன்ற அந்த ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசத்தை கண்டுபிடிச்சி நான் ஒரு ஆன்சர் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு சீடன் சொன்னது போல் உங்களுக்கும் தெரியணும் எது எப்படி என்ன எப்போதுன்ற ஒரு விஷயத்தை. அப்போ நீங்கள் வந்து அந்த ஸ்மார்ட்னஸ் வரணும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணுன்றதான் இப்போ கேள்வி. ரொம்ப சிம்பிள். இப்போ நீங்கள் வந்து இந்த இதை போல் நானும் இன்டலெக்சுவலாக ஆகணும், இது போல் நானும் புத்திசாலித்தனமாக ஆகணும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. நேற்று வந்து நான் வந்து டொயோட்டா ஷோரூம் போயிருந்தேன், பேட்ரி மாற்றணும்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணிட்டு போகிறேன் லேன்சன் டொயோட்டாக்கு வாங்கன்னு சொல்லிட்டு. நான் போன உடனே அவன் வேறு யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்கான். கூப்பிட்ட ஆள் பிஸியாக இருக்கார், நான் வரேன்னு. இப்போ பேட்ரி மாற்றணும், பேட்ரியா ஏழாயிரத்தி ஐநூறுரூபா, ஆம்ரானு ஐம்பத்தஞ்சு அப்படின்னு நான் என்னப்பா மாற்றணும் அப்படியே ஒரு அது மாதிரி ஒரு நான் ஏதோ வந்து மூணு வேளை சாப்பாடு போடுங்கன்னு தயவுசெய்து காப்பாற்றுங்க அப்படின்னு கேட்க போன மாதிரி ஒரு பிஹேவியர் இருந்தது. நான் வந்து உடனே ஒரு இன்றைக்கி ஒரு கால் வந்தது எனக்கு. இத்தனைக்கும் என்னுடைய கம் என்னுடைய ரொம்ப க்ளோசஸ்ட் ஃப்ரெண்டு, என்னுடைய என்னுடைய குருநாதன் சொல்லக்கூடிய அளவுக்கு என்னோடய கிளாஸ்மேட்டு, என்னுடைய வெல்விஷர், அந்த கம்பெனியோட சிஇஓ எம்டியாக இருக்கான் டொயோட்டோவில். நான் வந்து ஒரு நான் எந்த விஷயமும் நான் சொல்லலை, எதேச்சும் ஒரு கால் வருது. அப்போ நான் சொன்னேன், ஒரு கஸ்டமர் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரிஞ்சுங்க. ஒரு வண்டியை கொடுத்தா நீங்கள் வந்து என்கிட்ட சொல்லாமே பேட்ரி மாற்றுறீங்க, இன்னொரு வண்டிக்கு பேட்ரின்னு கேட்டிங்கன்னா நான் வர சொல்லிட்டு நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பார்க்குறீங்க. மூணாவது வண்டி மூணாவது விஷயம் கேட்குறேன், ஒரு வந்து வண்டியில் வந்து ஷாக் அடிக்குதுன்னு சொன்னால் ஷாக் அடிக்கலன்னு சொல்லுவீங்க. அப்போ வண்டியை வந்து பெட்ரோல் போட்டு நான் ஒரு டிரைவரை போட்டு உங்கள் ஒர்க் ஷாப்புக்கு அனுப்பிச்சு இது மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னால் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஒரு கம்பெனியா அப்படின்னு சொல்லி கேட்டேன். நான் என்ன முட்டாளா, என்கிட்ட என்ன பணம் வந்து நான் நோட் அடிக்கிற மிஷின் இருக்கா, அதனால் நான் பணத்தை வந்து நிறைய பெட்ரோலாக மாற்றி டிரைவருக்கு இப்போ ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா சம்பளத்தை கொடுத்து அனுப்புறதுக்கு நான் do you think that I am a fool அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதோட சீரியஸ்னஸ் அவங்களுக்கு நான் ரொம்ப சாஃப்டாக கேட்டேன். அப்போ அதுக்கான விஷயம் தான் இன்றைக்கி ஈவினிங் ஈவினிங்குள்ளே நடந்தது. இதில் நீங்கள் நீங்கள் கூ கூ கூர்ந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் முப்பதாந்தேதி சேலரி வந்துடும், இல்லை ஏழாந்தேதி ஒரு மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட்னா ஏழாந்தேதிக்குள்ளே சேலரி வந்துடும். அந்த ஆட்டிடியூட் இருக்கவங்க வந்து அந்த ஸ்மார்ட்னஸை கொண்டு வர முடியாது. இப்போது இதே வந்து அந்த பையனோட இடத்துல இருந்தால் நான் நான் இருந்திருந்தேன்னா நான் ஒரு சேல்ஸ்மேனாக நான் என்ன பண்ணியிருப்பேன்னா, சார் வணக்கம் சார், வாங்க சார், காஃபி வேணுமா ஜூஸ் வேணுமா சார், பொதுவாக லேண்ட்சனில் போனால் கொடுப்பாங்க. நான் கேட்பேன், சார் உட்காருங்க sir, two minutes sir, sir வந்து உங்கள்கிட்ட பேசின வந்து அவர் கார்த்திக் சார் வந்து வேறு ஒரு கஸ்டமர் அட்டன் பண்ணிட்டுருக்காரு, if you don't mind ஒரு ஃபியூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள் சார், டிவி பாருங்கள் சார், இல்லை பேப்பர் படிச்சுட்டு இருங்க sir, I will come back to you சார்னு சொல்லலாம். நான் வந்து ஒரு பணத்தோடு வந்து உங்களுக்கு செலவு பண்ண போகிறேன், ஒரு பொருளை வாங்க போகிறேன், அந்த பணத்தோடு தான் நான் போகிறேன், பொருள் வாங்காமல் போகிறேன் அப்படின்னா அது கம்பெனிக்கு நஷ்டம், அது ஒரு இண்டிவிஜுவலுக்கு தெரியாது. அப்போது இந்த இடத்துல அந்த இன்வால்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் யாருக்கு இருக்கின்றதோ, யார் தன்னுடைய தொழிலை காதலிக்கின்ற காதலிக்கின்றானோ அவனுக்கு மட்டும்தான் இது வந்து சாத்தியப்படும், இந்த ஸ்மார்ட்னஸ். இன்ஃபேக்ட் இன்றைக்கி நடிகர் மதன் பாப்போட ஒரு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பேசிகிட்டு இருந்தேன், அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன், ஜென்ரலான ஒரு டிஸ்கஷன். அப்போ அவர் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார், ரமணருக்கெலாம் வந்து கேன்சர் வந்தது, ராமகிருஷ்ண பரமஹம்சர் கேன்சர் வந்தது அப்படின்னும் போது இது வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டார். நான் சொன்னேன், யாருடைய பாவத்தை நாம் தொடர்ந்து கேட்டாலோ, யாருடைய பாவ செயல்களை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தாலோ யாருடைய பிரச்சனையை நாம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தாலோ, யாருக்கு நம்ம வந்து அந்த பிரச்சனை தீரணும்னு நம்ம வந்து வேண்டிக்கிட்டாலும் நமக்கு ப்ராப்ளம் வருன்றது தான் உண்மை. அந்த வகையில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களை வந்து அவங்க குணப்படுத்திருக்காங்க. அது ஏதோ ஒரு இடத்துல போகணும்ல. ஒரு பலூன் இருக்குது, நல்லா காற்று அடித்தாச்சு, அது போட்டு அமுக்குறோம், மூடி அந்த எங்கே காற்று உள்ளே வந்ததோ அந்த இடத்த மூடிட்டா, அது அந்த இடத்த மட்டும் மூடிட்டா போதுமா? நல்லா அமுக்க அமுக்க ஏதாவது இடத்துல உடச்சி வெளில போவோம் இல்லையா? அதே போல் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை இங்கேருந்து அங்கே போயிருக்குன்றதான் விஷயம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தேன். அதான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு சம்பளம் வாங்குறீங்க, இல்லை ஒரு சம்பளம் வாங்குறீங்கன்றதை வச்சுங்க, ஏனோ தானோன்னு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கான விளைவுகள் ஏன்னா நீங்கள் கம்பெனிக்கு நேர்மையாக இல்லை, கம்பெனிக்கு துரோகம் பண்ணுறீங்க அப்படின்னும் போது அது வேற ஒரு இடத்துல பெரிய விஷயமாக வெடிக்கும். அது அந்த அவர்கிட்ட சொன்னது வேற, இப்போ உங்களுக்கு நான் சொன்னது வேற. வெடிக்கும், அது வந்து எங்கே வெடிக்குன்றதான் மேட்ரு. அது வீட்டுக்குள்ளேயா, இல்லை உங்களுக்கா, உங்கள் வண்டியிலையா, உங்கள் வீட்டுக்குள்ளேயா, வீட்டில் இருக்கிற டிவியா, இல்லை வந்து மனசா, அதெல்லாம் வந்து it is all up to you. நீங்கள் இந்த இன்வால்மெண்ட் இல்லை அப்படின்னு சொன்னால் இது சத்தியமாக நடக்கும். நீங்கள் வந்து இன்வால்மெண்ட் இருந்தால் தான் உங்களுக்கு ஸ்மார்ட்னஸ் வரும். இன்வால்மெண்ட் இருந்தால் தான் அடுத்தவர்களை மதிக்கக்கூடிய ஒரு நேர்மையான குணாதிசயம் உங்களுக்கு உங்களுக்குள்ளே வந்து வரும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுங்க. ஸோ பணம் வரணும் அப்படின்னு சொன்னால் involvement the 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 most important factor and you have to love the profession. காதலிச்சு தீரணும். உங்களுடைய நீங்கள் காதல்லாம் எப்படி சொல்லுவீங்க? எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? இப்போ வந்து சின்ன பிள்ளைங்களை வந்து கேம்ஸ் மொபைல் கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். இதே மேக்ஸோ ஃபிசிக்ஸோ படினா சங்கடப்படும். அப்போ எது பிடிக்குமோ அந்த பிடித்தலுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்கோ அதே ஃப்ரீக்வன்சியோட நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கும், அல்வா சாப்பிட பிடிக்கும், சரக்கு அடிக்க பிடிக்கும், சினிமா பார்க்க பிடிக்கும்னா அந்த ஃப்ரீக்வன்சியோட மேட்ச் பண்ணி உங்கள் வேலையை நீங்கள் இன்வால்மெண்ட்டோடு நீங்கள் பண்ணிங்கன்னா you are the winning horse. பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அது எண்றதுக்கு மிஷின் வச்சுக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த மிஷினில் போடுறதுக்கும் ஒரு ஆள் வச்சுக்கூடிய சூழ்நிலை ஏற்படுன்றதான் உண்மை. ஸோ அந்த வகையில் பணத்தை நோக்கி நீங்கள் பயணப்படணும்னா காதலியுங்கள், பணத்தையும் காதலியுங்கள், உங்கள் வேலையும் காதலியுங்கள், ஆத்மார்த்தமாக வேலையை பாருங்கள், பெரிய மாற்றம் ஏற்படும். அண்ட் ஃபைனலாக வந்து ஒரு விஷயம் என்னென்னா, வாஸ்து கிளாஸை பொறுத்த வரைக்கும் நான் வந்து எந்தவித கட்டணமும் இல்லாமல் நான் ஒரு நாள் வந்து எனக்கு தெரிஞ்ச வாஸ்து இல்லாத விஷயங்கள், நியூமரா சாரி ஒரு ஹியூமன் பிஹேவியர் பற்றி எப்படி வந்து கேஷ் ஹேண்ட்லிங், மணி ஹேண்ட்லிங் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒன் டே என் சொந்த காசில் வந்து சொந்த காசில் தங்கி நான் சொல்லி கொடுத்துட்டு போகணும்னு முடிவு எடுத்துட்டேன். அது ஒரு ஆறு ஏழு நாள் பயிற்சி வகுப்பாக இருக்கும். நான் பண்ண மாதிரி தான் வந்து நண்பனும் பண்ணணும்னு ஆசைப்பட்டு அதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டாங்க. எங்களுடைய டீமுடைய ஆக சிறந்த ஒரு பெண்மணி அந்த வகுப்பை எடுக்க போகிறாங்க. அவங்களுக்கு உறுதுணையாக திரு அனந்தகிருஷ்ணனும் திரு ரகு அவர்களும் இந்த வகுப்பை முன்னெடுத்து செல்ல இருக்கின்றார்கள். ஒரு விசிட்டிங் ஃபேக்கல்ட்டியாக திரு அசோகன், திரு மலர் பாஸ்கர், திரு பிச்சுமணி அவர்கள், பிச்சுமணி சம்பத் அவர்கள், திருக்கோவிந்தன் அவர்கள், இது போல் எல்லாருமே வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. நிறைய பில்டிங்ஸை தான் அவங்க கொண்டு போய் காமிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. இப்போ தியரின்றது ரெண்டு நாள் தான், என்னுடைய ஸ்பீச் ஒரு நாள் அண்ட் ஃபீட்பேக் ஒரு நாள், மிச்சம் நாலு மூணு நாளோ நாலு நாளோ தியரியாக தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் இதில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும்னா ஏற்கனவே ஜாயின் பண்ணி ஏற்கனவே சொல்லி திரு மனோகர்கிட்ட சொல்லியிருந்தாலும் அவர் இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொன்னதுனால நீங்கள் தயவுசெய்து டபுள் சாய் சிவாக்கு கூப்பிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிங்க. Nine double four two six three six three six three ஒன்பது நாலு நாலு ரெண்டு ஆறு மூணு ஆறு மூணு ஆறு மூணுன்ற நம்பருக்கு. இது வந்து நீங்கள் கற்றுக்கிறது வந்து இது பிஸ்னஸாக பண்ண போகிறீங்களா பிஸ்னஸாக பண்ண போகிறீங்களா அதெல்லாம் உங்களோட விஷயம். நான் வந்து வாஸ்துன்ற சப்ஜெக்டில் நான் இல்லை, நான் தெளிவுபடுத்திட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட ஒரு ஒரு ஐநூறு ஆயிரம் புக்கு இருக்கும், அதுவும் காம்பஸ் மட்டும் தான் கொடுக்க போகிறேன் நான் இவங்க இவங்க கிளாஸ்க்கு வரவங்களுக்கு. மற்றபடி வாஸ்துன்னு ஒரு வார்த்தை கூட நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு காஞ்சிபுரத்திலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம்.